அப்ப பக்திக்கு ஏதாவது, இந்த பக்தியை செலுத்தக்கூடிய சீடனுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா, ஒழுக்கங்கள் இருக்கான்னா இருக்கு. அதுக்கு காக்க சேஷ்ட பகவத் தியானம் ஸ்வானநித்ரா தத்வே வச்ச அல்பாகாரி தியாகி வித்யார்த்தி பஞ்சலட்சணம். ஒரு வித்யார்த்தி, வித்யானா என்ன? நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் சொல்லலாம், படிப்பு, அறிவு எல்லாம் சொல்லலாம். அப்ப வித்யா ஆர்த்தி, ஆர்த்தினா என்ன? இது நமக்கு கிடைக்கக்கூடிய நிலைக்கு ஆர்த்தின்னு பேரு. அப்ப வித்யார்த்தினா என்ன? இந்த ஞானத்தை பெறக்கூடிய நிலையில் இருப்பாளா என்ன சொல்லுவா? சீடர்னு சொல்லுவா. அப்ப வித்யார்த்தியோட பஞ்ச லட்சணம் என்ன அப்படின்னு சாணக்கிய நீதியில அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. அது சுருக்கமா பார்த்துட்டு நம்ம ஒரு புராணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த உபன்யாசமாவது நிறைவடைஞ்சிடும். அந்த இப்ப நான் மந்திரம் சொன்னா இல்லையா, அதுக்கான அர்த்தம் என்ன? எடுத்த உடனே காக்கசேஷ்ட அப்படின்னா என்ன? காகத்தின் பொறுமை அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம நம்ம தாத்தா பாட்டிலாம் நம்ம சாப்பாடு ஊட்டியிருப்பா, நம்மளும் நம்ம பேர பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டியிருப்போம். நம்ம எல்லாம் காக்கா கதை என்ன சொல்லுவோம்? நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும், அதை உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அது கத்துக் கொடுத்தது யாருங்க? இதெல்லாம் பாட்டுகள்லாம் இருக்கு இல்லையா? அப்ப கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை தான் காக்காக்கு என்ன சொல்லியிருக்கா? நமக்கெல்லாம் நீதி சொல்லி கொடுத்துருக்கா. ஆனா சாணக்கியர் என்ன சொல்றாரு? நமக்கு நீதி என்ன சொல்றார்? நீங்க என்ன பண்ணணுமா? காக்கையின் பொறுமை அப்படிங்கிற. அது எப்படி பொறுமை எப்படி வரும் அப்படின்னா, காக்கா இருக்கும், நமக்கு இந்த கதையெல்லாம் நல்லா தெரியும். என்னது? ஒரு சின்ன தாழி இருக்கும், தாழிக்கு அடியில ஜலம் இருக்கும் இல்லையா? அந்த ஜலத்தை போய் அந்த காக்கா குடிக்கணும்னா என்ன பண்ணும்? இந்த சமயம் எங்க பேரனுக்கு சொல்ற கதையெல்லாம் வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா, நீதி என்பது தாத்தாவுக்கும் சரி பேரனுக்கும் சரி பேத்திக்கும் ஒண்ணுதானே, அது மாற போறது இல்லை இல்லையா? அப்புறம் தாழி இருக்கு, அங்க அடியில ஜலம் இருக்கு. அது என்ன பண்ணும் காக்கா வந்து மேல ஒரு ஒரு கல்லா போட்டு ஜலத்தை மேல எடுத்து பொறுமையா போடும், அவசரப்படாது. என்ன பண்ணும் காக்கா? பொறுமையா போட்டு அது குடிக்கும். அது மாதிரி நம் ஆழ் மனதிலே ஞானமாகப்பட்டது நமக்காக காத்திருக்கிறது. ஞானம் வந்து பத்து லிட்டர் இருக்காது, இவ்வளவு தான் இருக்கும். அந்த ஞானத்தை நம்ம மேல கொண்டு வரணும்னு வைங்கோ. இது மாதிரியான நல்ல செய்திகளை ஒரு ஒரு கல்லா பொறுமையாக பொறுமையாக போடும் பொழுது ஆழ் மனதிலே இருக்கக்கூடிய அந்த ஞானமாகப்பட்டது அந்த குரு உபதேசங்கள் ஒண்ணு ஒண்ணா நமக்கு சொல்லுவார். அதுதான் சிறு சிறு கற்கள். அதுக்கு வயது வித்தியாசம் கிடையாது. அறுபது வயசுல ஆரம்பிக்கணுமா, முப்பது வயசுல ஆரம்பிக்கணுமா, பத்து வயசுல ஆரம்பிக்கணுமா, அந்த தாழிக்கு என்ன கிடையாது, வயதே கிடையாது. கர்ம வினைகள் தீர்ற வரைக்கும் அந்த தாழியோட வயது ஒண்ணுதான். அந்த தாழி நேரம் எங்க போகும்? வைகுண்டத்துக்கு வைகுண்டத்துக்கு போகும், இல்ல கைலாயத்துக்கு போகுமே தவிர வேற எங்கேயுமே போகாத அந்த தாழி. அப்போ அந்த தாழியின் அடியில இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை மேல கொண்டு வரணும்னா காக்கா எப்படி பொறுமையா கல்ல போடுறதோ அது மாதிரி நம்ம நல்ல கருத்துக்களை பொறுமையாக சிறு சிறு கற்களாக போடும் பொழுது அந்த ஞானம் மேல வரும். நம்ம இந்த சூட்சமத்தை குரு சொல்லிட்டாருன்னு ஐயோ, குரு எங்களுக்கு எதுக்கு சின்ன சின்ன கல்லு, ஒரு பெரிய பாறாங்கல்ல கொடுங்களேன், ஜமாங்க ஓடுறோம் மேல இருக்கு, இந்த கடைக்கு வேலை இருக்கு சுவாமி, நீங்க பாட்டு பேசிட்டு இருக்கீங்க, என்ன ஆயிடும் உங்க தாழி தாழி உடைந்து போயிடும். இதனாலதான் மன இப்ப இந்த டிப்ரெஷன் சொல்றாங்க, வேற தாழி உடைஞ்சு போயிடுது, சின்ன லீக் இருக்கு, சின்னதா உடஞ்சு என்ன பண்றது, அந்த ஞானம் வெளில போயிட்டே இருக்கு. இப்ப என்ன பண்றா, மேல ஞானத்தை சேர்க்கறதுக்கு வழி பார்த்துட்டே இருக்கா. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, அந்த ஓட்டையை அடைச்சாலே போறோம். ஞானம் என்ன பண்ணாது, நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. இந்த மன அழுத்தம் அழுத்தம்னு மனுஷன் அவ்வளவு கஷ்டப்படுறானே, அந்த கஷ்டப்படுறதுக்கான எந்த விதமான தேவையுமே இருக்காது. அப்போ இந்த குருவின் உபதேசம் என்பது எவ்வளவு முக்கியமானது பாருங்க. இந்த இடத்துலயும் அந்த சீடன் வந்து ஒன்னே ஒண்ணுதான் தேவை. என்னது, எப்படி இப்ப நீங்க பொறுமையா உட்கார்ந்து பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, மாமியார் பேச்ச மாட்டு பொண்ணு கேட்கற மாதிரியும் மாட்டு பொண்ணு பேச்ச மாமியார் கேட்கற மாதிரியும் இப்ப எல்லாம் அமைதியா உட்கார்ந்து வேற வழி கிடையாது உங்களுக்கு. இப்ப நீங்க கேட்டுதான் ஆகணும் இல்லையா? அப்போ அது மாதிரி இல்லாமல் பொறுமையை வளர்த்து கொண்டு, ஒருவேளை இப்ப என் பேச்சு உங்க எல்லாருக்கும் பிடிக்கலன்னு வைங்களேன், நான் ஒரு பயிற்சி கொடுக்குறேன் உங்களுக்கு. என்ன பயிற்சி சொல்லுங்க, பிடிக்காத இடத்துல பிடிக்காத பேச்ச ரொம்ப நேரத்துக்கு உட்கார்ந்து கேட்பது எப்படி அப்படிங்கிற பயிற்சியா நீங்க எடுத்துக்கணும். இதை என்ன பேச்ச அப்படி சொல்லக்கூடாது. அப்போ ஒரு ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு நல்ல விஷயங்கள் எது, அப்போ அந்த அப்பதான் அந்த தாழியாகப்பட்டது மேல வரும். இப்போ இது நடக்கும் பொழுது ஒரு ராமாயண சிறு நிகழ்வு ஞாபகம் வருது. ராமர் என்ன பண்ற, போய் கல்லு கேட்கிறார். ஏன்னா பாலம் கட்டணும் இல்லையா, பாலம் கட்டுறதுக்காக எல்லா வானத்துக்கிட்ட என்ன சொல்றார், போய் கல்லு கொண்டு வாங்கோ, நிறைய பாறையெல்லாம் கொண்டு வாங்க, போவோம், மிதக்கணும், நிறைய கட்டணும் அப்படின்னு. அப்ப ஹனுமன் சொல்லாம இருப்பாரா? ஹனுமன் உடனே கிளம்பி நிறைய பாறைகளை பெரிய பெரிய மலைகளை பேத்து கொண்டு வந்துட்டே இருக்காரு. கொண்டு வந்துட்டு அதை நிறைய பண்ணியாச்சு. பார்த்தா ஒரு நேரத்துல கட்டி முடிச்சுட்டா. பாலம் என்ன எடுத்து கட்டி முடிச்சுட்டா. கட்டி முடிச்சது வந்து ஹனுமனுக்கு தெரியாது. என்ன பண்றாரு ஹனுமான், ஒரு பெரிய மலையை தூக்கின்னு வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்கும் போது இங்க என்ன சொல்லிட்டாரு, ஆஹ் எல்லாம் அங்கங்க போட்டுருக்கோம், போறோம், கல்லெல்லாம் போறோம், என்ன பண்ணுங்க, மலையெல்லாம் மலையோ கல்லோ வேலை ஆயிடுத்து, அங்கங்க என்ன பண்ணிடலாம், அப்படி டிஸ்பேச் பண்ணிடலாம், நிறுத்திருக்கோம் அப்படின்ட்டு. அது அது மாதிரி நடந்துக்க முடியுமா ஹனுமானால? சரி ராமா சரி சாமான்னு சொல்லிட்டு அந்த மலையை கீழே இறக்கி வச்சுட்டாரு. மலையை கீழே இறக்கி வச்ச உடனே மலையரசன் பேசலாம். யார்கிட்ட? ஹனுமன்ட்ட. அப்பா என்னப்பா, ராமனின் கைங்கரியத்துக்கு தான் நான் இத்தனை ஆண்டுகளாக கல்லாக காத்திருந்தேனே, எத்தனையோ யுகங்களாக நான் காத்திருக்கிறேனே, கொண்டு போய் ராமனுக்கு ஒரே ஒரு சின்ன உதவியா நான் இருந்துட மாட்டேனா, அதுக்காக காத்திருந்தது கை கெட்டியது வாய் கெட்டாமல் பண்ற போட்டிருக்கேன், தூக்கின்னு போகும்போது நடுவில் நிறுத்தினியே தப்பு இல்லையாப்பா, என்ன என்ன பண்ணிடு, கொண்டு போய் அங்க போட்டுரு, பரவாயில்ல. அவர் அந்த பாலத்துக்கு ஏறி போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை என்னை மிதிச்சு என் தோல்ல ஏறி போயிட மாட்டாரா, இங்க நிறுத்தாதப்பா அப்படின்னு மலையரசன் கேட்கலாம். உடனே இவருக்கு சொல்றார், இவர்தான் பக்தி அதிகமாச்சே, அதெல்லாம் முடியாது, ராமர் சொல்லிட்டார். ராமர் என்ன சொன்னார், கல்லெல்லாம் போடுனார், பண்ண முடியாது, தூக்கிட்டு போக முடியாது. இன்னும் இவர் என்ன சொல்றாரு, ராமர் முடிவை நீ எடுக்க கூடாது, ராமர் வேண்டாம் ராமர் சொல்லட்டும், நீ என்ன பண்ணிடு, கொண்டு போயிடு, நீ தான் வேலையை ஆரம்பிச்சுட்டு இல்லையோ, எனக்காக கொஞ்சம் உதவி பண்ணுப்பா, கொண்டு போய் விட்டுருப்பா அப்படிங்கிற. சரி வேற வழி இல்லை, அவரும் ஒரு ராம பக்தனாச்சே, ஒரு பக்தனுடைய கஷ்டம் ஒரு பக்தனுக்கு தான் தெரியும். அதனால என்ன பண்றாரு, அந்த கல்லை கொண்டு பழைய மலையை கொண்டு போய் வச்சாச்சு. மலையை கொண்டு போய் வச்சா என்ன, இவாளுக்காக ராமர் மாத்திப்பாரா? திட்டம் அதெல்லாம் நல்லா கத்துக்கணும் நம்ம. திட்டம் போட்டா போட்டதுதான், அது கூடுதலா இருக்கிறது வேண்டாம்.
வந்தவன் ராமர் சொல்றா, இல்லப்பா கட்டி முடிச்சாச்சு, மலையரசா நீ கோச்சிக்காத, உன்னுடைய தயவு இப்ப எங்களுக்கு தேவையில்லை, உன் உதவி எங்களுக்கு இப்போ தேவையில்லை, அதனால என்ன பண்ண, நீ இப்படி இங்கேயே ஓரமா இருந்துக்கோ. இல்ல ராமா, இது மாதிரி பண்றது நியாயமா? இந்த பக்தனுக்கு நீ அருள் பாலிக்க வேண்டாமா? அப்படியா, ரொம்ப தீவிர பக்தனா இருக்க, சரி இப்ப நான் ராமாவதாரத்துல இருக்கேன் இப்போ, அப்புறமா கிருஷ்ணாவதாரம்னு எடுக்க போறேன், அப்போ நான் வந்து நிறைய பேரை காப்பாத்தணும், ஆயர் குலத்தெல்லாம் காப்பாத்தணும், அப்போ உன்னை நான் கோவர்தன மலையாக பயன்படுத்திக் கொள்கிறேன், நீ என்ன பண்ணு, இங்கேயே காத்திரு, உன்னை நான் எப்பொழுது தேவையோ அப்பொழுது பயன்படுத்திக் கொள்கிறேன்னு சுண்டு வரல்ல தூக்கி அப்படி நிறுத்தி கோவர்தன மலையா காப்பாத்தினார் இல்லையா? அந்த மலை எங்க இருந்து காத்திருந்தது? இதுதான் பொறுமை. ராமாயண யுகத்துல கா காத்திருக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய மகாபாரத யுகம் வரைக்கும் காத்திருந்து அந்த கைங்கரியத்தை நிறைவு செய்தது. அப்ப பாருங்க, ஒரு கைங்கரியமானது நிறைவேறணும் அப்படின்னா ஒரு யுகமானாலும் சரி நம்ம என்ன பண்ணணும், காத்திருந்தாக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. நமக்கு என்ன இப்ப எல்லாம் சொன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு போய் பணம் கொடுக்கவே வாய்ப்பு இல்லை, எல்லாத்துக்கும் என்ன விரல் நுனி டக்கு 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 தான், எல்லாமே அவசரம். நம்ம அவசரமா முடிச்சுட்டு என்ன பண்றோம்னு தெரியல. சாயந்தரம் ஆத்துக்கு வந்து என்ன பண்றோம்னு தெரியல. மிஞ்சி போனா டிவி, யூடியூப், இல்ல இன்ஸ்டாகிராம், மிஞ்சி போனா அதுலயும் ஏதாவது பார்த்துட்டு இருப்போமே தவிர மற்றபடி ஒன்றும் பார்க்க போறது இல்லை. ஆனா பாருங்க, அந்த ஒரு யுகமானாலும் காத்திருக்கும் பொறுமைதான் ஒரு சீடனுக்கு மிக முக்கியமான பிரதானமான முதல் விஷயம். இதை நம்ம காகத்துக்கிட்ட இருந்து கத்துக்கணும். ரெண்டாவது என்ன சொல்ற, ரெண்டாவது லட்சணம் காக்கசேஷ்ட பகவத் தியானம்.